அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா சிக்கன் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். இந்த சிக்கன் வந்து நம்ம வந்து வெரைட்டியில் நிறைய நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி செய்ய போகிறது நான் வந்து பிஹாரி சிக்கன் செய்ய போகிறேங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லேயும் இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே அப்படியே நம்ம சேனல் MUMTAJ KITCHEN subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு வானல் வச்சு நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் பியூர் கடலை எண்ணெய் வந்து ஊற்றிட்டுருக்கிறேங்க. சிக்கில் ஆடுனா பியூர் கடலை எண்ணெயில் செய்யும்போது இந்த ரெசிபி உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டுடுறேன். போட்டுட்டு ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நான் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துட்றேன். நம்ம இந்த வெங்காயம் வந்து உங்களுக்கு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நமக்கு வந்து வதங்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வதக்கிட்டேங்க. பாருங்கள், வெங்காயம் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்ததும் ஒரு ரெண்டு தக்காளி நீள வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி ஆட் பண்ணி அந்த வெங்காயத்தோடு சேர்த்து திரும்ப நம்ம வந்து வதக்கிடலாம். நம்ம சாதாரணமாக செய்கிற சிக்கனை விட இந்த சிக்கன் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவே இருந்துச்சுங்க. பூண்டு ஒரு பத்து பூண்டு எடுத்து நான் வந்து நசுக்கி வச்சுருக்கேன். அந்த பூண்டு எடுத்து அதை சேர்த்துடலாம். நம்ம இந்த பூண்டை நசுக்கி போடும்போது இந்த பூண்டோட ஃப்ளேவரே உங்களுக்கு செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா அதையும் வதக்கிட்டேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த சிக்கனுக்கு இந்த மசாலா தூள் தாங்க எல்லாமே நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். பாருங்கள், நல்லா அந்த வெங்காயம் வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து இந்த மசாலாவை நல்லா வதக்கிடுறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்ருக்கேன். போட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிடணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். சிக்கனை ஆட் பண்ணிடலாம். அது தகுந்த கொஞ்சமாக நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும் தூள் உப்பு சேர்த்துட்டு மல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு ஒரு அரை லெமன் புழிஞ்சு ஊற்றிடலாங்க. நம்ம புளிப்பு இந்த காரம் எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஃபுல்லாக அந்த அரை லெமனை ஃபுல்லாக புழிஞ்சு ஊற்றிடுறேன் நான். பாருங்கள், போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் நம்ம. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். சிக்கனுக்கு எப்பயுமே நம்ம தண்ணி வந்து அதிகம் ஊற்ற வேண்டாங்க. தண்ணி கொஞ்சம் மீடியமாக ஊற்றினா போதும். சீக்கிரமே ஒரு பத்தே நிமிஷத்தில் நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இது சப்பாத்தி கூட இந்த கிரேவிலாம் அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி சாம்பார் வச்சு இந்த சிக்கன் கிரேவி இன்றைக்கி வந்து செஞ்சுட்டேன். பாருங்கள், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். நல்ல ஒரு கிரேவி மாதிரி வர வரைக்கும் நமக்கு வந்து வேக விடணும். பாருங்கள், செம சூப்பரான வாசனையோடு நல்ல கம கமன்னு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கிரேவியோடு இருக்கும்போது தான் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கெல்லாம் செம சூப்பரான காம்பினேஷன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எல்லா சிக்கனும் சேர்த்து விட இந்த மாதிரி சிக்கன் ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. பாருங்கள், அவ்வளோதாங்க, இறக்கிடலாம். சூப்பரான சிக்கன் கிரேவி நான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து சாம்பார், சாதம், ரசம் எல்லாத்துக்கும் செம்ம சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.